வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற கொடைவள்ளல் அண்ணன் ஜேபி அவர்களுடைய தந்தையினுடைய முதலாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு இன்று வவுனியாவில் ஒழுங்கமைக்கப்பட்ட இடமொன்றில் இந்த ஏழை குடும்பங்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த உணவினை வழங்கி வைத்த அண்ணன் ஜேபி அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் அண்ணனுடைய தந்தையினுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். உங்களது பேருதவிக்கும் பேரன்பிற்கும் மிக்க நன்றி அண்ணா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய தினம் ஜேபி அண்ணாவின் தந்தையாரின் முதலாவது நினைவு நாளையொட்டி எமது கிராமத்தில் வந்து மதிய போசன உணவு உணவு வழங்கி வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஜேபி அண்ணாவின் தந்தையாரின் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அவர் என்றும் அவர் குடும்பத்தாரோடு அருள்பாலித்து நிலைத்திருக்க வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு ஜேபி அண்ணா உங்களுக்கு எமது மக்கள் சார்பாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு.